அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குரூப் 2Aக்கான rank list எவ்வளோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நியூஸ் 18 ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த குரூப் 2A rank list வெளியிடுறதுல என்ன சிக்கல் இருக்குது, ஏன் காலதாமதம் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் நாமளும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நாம் என்ன நினச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குரூப் 2 interview post வாங்க வேகன்சி வந்து முழுமையாக ஃபில் ஆகலை. அந்த ரிமைனிங் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த வேகன்சி வந்து தேர்ட் ஃபேஸ் கவுன்சில் வந்து வைக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து அப்படியே பேக்லாக் வேகன்சியை போட்டுட்டு அடுத்த நோட்டிஃபிகேஷன் பார்த்துப்பாங்க. நமக்கு non interview போஸ்ட்டுக்கான rank list வந்து விரைவில் வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி நாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனால் வந்து tnpsc அதை பற்றின எந்த ஒரு முடிவும் எடுக்கலையாமா. நாளைக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் 18 அப்படி தான் சொன்னாங்க. நாளைக்கு வந்து இந்த தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்றத நாளைக்கு தான் வந்து ஆலோசனை பண்ணி முடிவு எடுக்க போகிறாங்களாம். ஸோ அந்த முடிவின் அடிப்படையில் மேபி தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஓரல் டெஸ்ட் வச்சு கவுன்சிலிங் வச்சு ரிசல்ட்டு கொடுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் குரூப் 2Aக்கான rank list வரும். மேபி அந்த கலந்து ஆலோசிக்கும் பொழுது இல்லை அது பேக்லாக் வேக்கன்சியாக நம்ம பண்ணிக்கலாம், தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலில் வேண்டான்னு முடிவு பண்ணி நினச்சாங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து இந்த வாரத்துக்குள்ளவே பார்த்தீங்கன்னா குரூப் 2Aக்கான rank list வந்துடும். ஸோ எது எப்படி இருந்தாலும் tnpsc கலந்து ஆலோசிக்கிறது மேபி நாளைக்குன்னு சொல்கிறாங்க நியூஸ் 18இல். மேபி நாளைக்கு இல்லைனாலும் இந்த வாரத்தில் ஏதாவது வந்து ஒரு டிசிஷன் பண்ணி அவங்க ஒரு முடிவு பண்ணி கண்டிப்பாக வந்து வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்று தேர்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் கொடுப்பாங்க, இல்லைனா rank list கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ இந்த வாரத்தில் மேபி வந்து நமக்கு வந்து குரூப் 2Aக்கான ஒரு முடிவு நமக்கு கிடைச்சிரும் அது அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் வந்து 100% நம்ம உறுதிப்பட சொல்ல முடியாது. மேபி வந்து இன்னும் கொஞ்சம் டிலே கூட ஆகலாம். எலெக்ஷன் டேட் வேறு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் 100% நீங்கள் வந்து குரூப் 2Aல செலக்ட் ஆகிருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா இருங்க. இல்லை அரை மனசோட இருக்கிற சார் கிடைக்கலாம் கிடைக்காமலும் போகலாம், எனக்கு ரிசல்ட் வந்தால் தான் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கிடையாது, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கிடையாது, டிஸ்கிரிப்ட் டைப். யாருக்கு வேணாலும் நல்லா படித்தவங்களும் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மார்க் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சுமார் எழுதணும் கூட நிறைய மார்க் எடுத்து செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ரிசல்ட் வந்தால் தான் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இருந்தாலும் உங்கள் மனசுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, மனசளவில் நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க இல்லையா, ஸோ அதை பாருங்கள். குரூப் 4க்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குரூப் 4க்கு படிங்க. ஏன்னா நாட்கள் அதுவும் வந்து நெருங்கிட்டு இருக்குது. ஜூன் மாதம் எக்ஸாம், இடையில வேறு எலெக்ஷன் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் குரூப் 2Aக்குள்ள இப்போ நீங்கள் வந்து ரீச்டு கேண்டிடேட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னா அடுத்து குரூப் 4க்கு நல்லா படிங்க. இந்த ரிசல்ட்டு என்ன வந்தாலும் சரி, பாசிட்டிவ் வந்தாலும் நெகட்டிவ் வந்தாலும் அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் வந்து குரூப் 4க்கு படிக்கிறதா நல்லது, ரைட்டா? ஸோ இந்த வாரத்தில் ஒரு குரூப் 2A rank list சம்மந்தமான ஒரு அப்டேட் வந்து கண்டிப்பாக TNPSC வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் மேக் பண்ணோம். நன்றி, வணக்கம்.